நண்பர்களுக்கு வணக்கம். பூர நட்சத்திரம் சிம்ம ராசி. பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இது ஒரு சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த பூர நட்சத்திரத்திற்கு கணை என்று தமிழில் பொருள். கணை என்பது கணுக்காலை குறிப்பது. ஒரு தடியுடைய நுனிப்பகுதியை குறிப்பது இந்த கணை. இப்போ கணை என்கிற சொல்லுக்கு நுனிப்பகுதி என்று பொருள். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் இது எல்லாமே இளமையிலேயே மிக சீக்கிரமாகவே இவர்கள் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். நிலையான உத்தியோகத்துக்கு வந்துடுவார். சொந்த வீடு இயற்கையாக அமைந்துவிடும். சொத்து சுகங்கள்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியங்கள், அப்பா சம்பாரித்து வச்சது, தாத்தா பாட்டி சம்பாரித்து வச்ச சொத்துக்களை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய யோகங்களை பெறுவார்கள். இவர்கள் பச்சை எங்களை சைன் பண்ணக்கூடிய கஜெட்டட் ரேங்க் ஆஃபீஸர்களாக இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் பார்வதி தேவியை வணங்கி வர வர இவர்களுடைய வாழ்க்கை மேம்படும். இவர்கள் பாகாதேவியை அதிதேவதையாக இவர்களுக்கு உண்டு. அதனால் பாகாதேவியையும் இவர்கள் வழிபாடு செய்ய மிகப்பெரிய யோகங்களை அடைவார்கள்.